Dawood Ibrahim 14-15 வயசுல சிறு திருட்டுல ஆரம்பிச்சு ஆள் கடத்தல், விபச்சாரம் போன்ற பல இல்லீகல் பிசினஸ்ல இறங்கி நாட்டையே உலுக்கி போட்ட ஒரு குண்டுவெடிப்பு வந்து மும்பையில் நடந்தது. அந்த நடத்திய இந்தியாவுடைய மோஸ்ட் வாண்டட் டெரரிஸ்ட் அப்படின்ற டாப் மோஸ்ட் லிஸ்ட்ல இருக்கிறது dawood ibrahim.
அவருக்கு வந்து விஷம் கொடுக்கப்பட்டது அப்படின்ற மாதிரியான தகவல் வருது.
இது வரைக்கும் வந்த செய்திகள்ல அவங்களுடைய பொது வாழ்க்கை எல்லாமே இயல்பா தான் இயங்கிட்டு இருந்துச்சு. இந்த ஒரு குறிப்பிட்ட செய்தி வெளியில வரும் பொழுது அங்க இணையதளம் வந்து துண்டிக்கப்படுது. கிட்டத்தட்ட 12-14 மணி நேரம் வந்து முடக்கி வச்சிருக்காங்க அரசாங்கம். கராச்சியில இருக்கக்கூடிய அந்த ஏரியால அந்த பொதுமக்கள் ஒரு 5 ஆம்புலன்ஸ் வந்து திடீர்னு ராத்திரி ஒரு ரோட மொத்தத்தையும் கிளியர் பண்ணி 5 ஆம்புலன்ஸ்கள் வந்து அங்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு மருத்துவமனை ஆகா கான் அப்படின்ற ஒரு ஹாஸ்பிட்டல் பெரிய யாரோ விஐபி கூட்டு போனாங்க அப்படின்றது ஒரு செய்தி வந்திருக்கு. அப்படியே இறந்தாலுமே பாகிஸ்தான் அபிஷியலா சொல்ல முடியாது. ஏன்னா இன்னி வரைக்கும் அவங்க வந்து சொல்றது அமெரிக்காட்டையும் சரி இந்தியாட்டையும் சரி, நீங்க தேடக்கூடிய இந்த தீவிரவாதி வந்து dawood ibrahim எங்க நாட்டுல இல்ல அப்படின்றத அவங்களோட அபிஷியல் ஸ்டாண்ட். இப்ப திரும்ப இவங்க வந்து எங்க நாட்டுல இருந்தாங்க இறந்துட்டாங்கன்னு இவங்க சொன்னாங்கன்னா திரும்ப அவங்க கிரே லிஸ்ட்ல இல்லாம பிளாக் லிஸ்ட்ல போயிட்டாங்கன்னா நாடே முடிஞ்சு போற கதைக்கு வந்துடும். நீங்க பிளாக் லிஸ்ட்ல போனீங்கன்னா எந்த நாடும் உங்களுக்கு உங்க கூட எந்த ஒரு வர்த்தக தொடர்பும் வச்சுக்க முடியாது. இவங்க ஏற்கனவே கிரே லிஸ்ட்ல இருந்து இப்பதான் 4 வருடம் கழித்து ஒயிட் லிஸ்ட்ல வந்தாங்க. ஒயிட் லிஸ்ட்ல வந்த பிறகுதான்.
மெட்ரோ வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலை நம்மோடு இணைந்திருக்கிறார் மேஜர் மதன் அவர்கள். அவர்கிட்ட நம்ம நிறைய விஷயங்கள் பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சுதீப்.
சார், தாவூத் இப்ராஹிம்க்கு வந்து விஷம் கொடுக்கப்பட்டு தற்போது வந்து கராச்சி மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்ற மாதிரியான செய்திகள் நேற்று இந்தியா டுடேல வெளியானதுல இருந்து ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. இதெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி யார் இந்த dawood ibrahim சார்? அவரை ஏன் நிஜ உலக தாதா அப்படின்னு சொல்றாங்க?
இல்ல, நான் வந்து அந்த டேர்முக்கு நான் ஒத்துக்க மாட்டேன். டான் தாதா அப்படின்றத நான் ஒத்துக்க மாட்டேன். பேசிக்கா dawood ibrahim வந்து ஒரு ஹார்ட் கோர் கிரிமினல். 14-15 வயசுல சிறு திருட்டுல ஆரம்பிச்சு அதன் பிறகு படிப்படியா ரவுடிசம் போன்ற விஷயங்கள்ல இறங்கி 80கள்ல பீக்கா ஸ்மக்லிங் அப்ப இருந்த டைம்ல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வெளிநாட்டுல இருந்து நீங்க எந்த பொருளையும் எடுத்து வர முடியாது. தங்கம், உங்களோட எலக்ட்ரானிக்ஸ் போன்றது எல்லாமே வந்து இந்த கிரே மார்க்கெட்னு சொல்லக்கூடிய இருப்பாங்க. அப்படிப்பட்ட இடத்துல ஆரம்பிச்சு பிறகு ஆள் கடத்தல், விபச்சாரம் போன்ற பல இல்லீகல் பிசினஸ்ல வந்து இறங்கி ஒரு கட்டத்துல மும்பையை பேஸ் பண்ணி ஒரு பெரிய கேங்ஸ்டரா டெவலப் ஆகி அவர் கூட 6 சகோதரர்கள் மொத்தம், இவங்க 6 பேர் மொத்தம். அதுல கிட்டத்தட்ட ஒரு 5 சகோதரர்கள் வந்து இதே மாதிரியான வேலையில ஈடுபட்டு ஒரு அரசியல் மற்றும் காவல்துறை போன்ற பல கனெக்ஷன்ஸை வச்சு ஒரு பெரிய ஒரு கேங்ஸ்டரா உருவாகி ஒரு ஹார்ட் கோர் கிரிமினலா உருவான மனிதன் தான் வந்து dawood ibrahim. அதன் பிறகு ஆமா ஆமா, ரத்னகிரி மாவட்டத்தை சேர்ந்தவர், மகாராஷ்டிரால கொங்கன் பெல்ட்னு சொல்லுவாங்க.
இது எல்லாமே இந்தியாவில நடக்கிறதானா சார்?
அங்கிருந்து மும்பைக்கு ஷிஃப்ட் ஆனவர். அவங்க அப்பா வந்து ஒரு ஹெட் கான்ஸ்டபிளா இருந்தார். ஸோ 6 சகோதரர்கள், 2 சகோதரிகள் நினைக்கிறேன், மொத்தம் 8 பேர் அவங்க ஃபேமிலியில. இந்த 6 பேர்ல வந்து 5 பேர் வந்து கிட்டத்தட்ட இதே மாதிரியான ரவுடிசம், கேங்ஸ்டர், ஹிஸ்டரி ஷீட்டர்ஸ் இந்த மாதிரி சொல்லணுமோ, மெயினா ஆர்கனைஸ்ட் கிரைம், ஆள் கடத்தல், பெரிய தொழிலதிபர்களை கடத்துறது, அப்புறம் வந்து மிரட்டி காசு வாங்குறது, பெரிய டிஸ்பியூட்ஸ் எல்லாம் போய் கட்ட பஞ்சாயத்து பண்றது, இப்படிப்பட்ட கிரைம்ல தான் வந்து dawood ibrahim ஒரு பெரிய ஒரு ஆளா உருவாகி மும்பையோடைய அந்த அண்டர் கிரவுண்டை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு வேலையை வந்து செஞ்சுட்டு இருந்தான். 90களுக்கு அப்புறம் வந்து ட்ரக் ட்ரேட்ல ரொம்ப ஆக்டிவா, போதைப் பொருள் கடத்தல்ல பெரிய ஆக்டிவான ஒரு ஃபோர்ஸா உருவாகி ISI Pakistan உளவு அமைப்போட தொடர்புல வந்து 93ல ஒரு தொடர் குண்டு வெடிப்பு, நாட்டையே உலுக்கி போட்ட ஒரு குண்டு வெடிப்பு வந்து மும்பையில் நடந்தது.
ஓ
257 பேர் அபிஷியலா இறந்து போனாங்க. 1000க்கும் அதிகமானவர் வந்து காயம்பட்டாங்க. மும்பையே ஸ்தம்பிச்சு போய் அங்க இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்கள்லாம் அச்சப்படக்கூடிய அளவுக்கான ஒரு நிகழ்வு அது. அதற்கு நடத்திய ஒரு மிக முக்கியமான, அதாவது நடத்தக்கூடிய அந்த நடத்திய ஒரு தலைவனா இருந்து செயல்பட்டது dawood ibrahim. அதன் பிறகு தாதா, இந்த டான் போன்ற இமேஜ் எல்லாம் போய் தேடப்படக்கூடிய ஒரு தீவிரவாதியா அறிவிக்கப்பட்டு நம்மளுடைய புலனாய்வு அமைப்பான சிபிஐ பல கேஸ் இவங்க மேல போட்டு, அப்புறம் இவன் கூட்டாளிகளான யக்கூப் மேனன், டைகர் மேனன் போன்ற மேமன் போன்ற பல ஆட்கள் வந்து தேடப்படும் குற்றவாளிகளா அறிவிச்சு 2003ல dawood ibrahim மற்றும் அவங்களோட கூட்டாளிகள் டி கேங், தாவூத் கேங்னு சொல்லுவாங்க, இவங்களை வந்து தேடப்படக்கூடிய தீவிரவாதிகளா, டெசிக்னேட்டட் டெரரிஸ்டா இந்திய அரசாங்கமும் அமெரிக்க அரசாங்கமும் அறிவிச்சாங்க. அதுதான் வந்து தாவூத் இப்ராஹிமோட பின்னணி.
சார், இப்ப அந்த 93ல ஒரு வெடிவெடிப்பு, குண்டு வெடிப்பு சொன்னீங்களா சார், கிட்டத்தட்ட 250க்கு மேற்பட்டோர் வந்து உயிரிழந்தாங்கன்னு சொன்னீங்களா, அதோட மோட்டிவ் என்ன சார்? அது என்ன காரணத்துக்காக நடத்தப்பட்டுச்சு? அதை பத்தி ஏதாவது தகவல் இருக்கா சார்?
இல்ல, நிச்சயமா அது வந்து ஒரு அடிப்படை மதவாத இதுலதான் நடத்தினாங்க. முஸ்லிம்களுக்கு எங்கள் இந்தியாவில் வஞ்சிக்கப்படுறாங்க, அதுக்காக நாங்க தாக்குதல் நடத்துறோம்னு சொல்லி. ஸோ தீவிரவாத தாக்குதலுக்கு காரணங்கள் எதுவுமே எப்பேற்பட்ட காரணமாக தான் இருந்தாலும் அதை வந்து ஒரு தீவிரவாத செயலுக்கு வந்து எந்த ஒரு நாடும் ஏற்றுக்க முடியாது, எந்த ஒரு தனி மனிதனும் ஏற்றுக்க முடியாது. கொல்லப்பட்டது எல்லாருமே அப்பாவிகள், அன்றாடங்காட்சிகள், ஒரு மிடில் கிளாஸ், ஒரு பஸ்ல போயிட்டு திரும்ப வரக்கூடியவங்க, குழந்தைகள், பெண்கள், இவங்கெல்லாம் என்ன தப்பு பண்ணாங்க? ஒரு பாகிஸ்தானுடைய ஒரு ISI ஆள் கூலியா, ஒரு ஆளா, ஒரு மிக முக்கியமான ஒரு தேச துரோகி தான் வந்து dawood ibrahim. ஏன்னா அந்த மாதிரியான எதிரி நாட்டோட பேச்சை கேட்டு அவங்களோட இதுக்கு சொந்த நாட்டுக்கு துரோகம் பண்றது வந்து வீர செயலா இருக்க வாய்ப்பே கிடையாது.
சார், இவர் எந்த காலகட்டங்க சார் பாகிஸ்தான்ல போய் கூடிய, ஏன்னா இந்தியாவும் தேடப்படும் குற்றவாளியா அறிவிக்கிறாங்க, அமெரிக்காவும் அறிவிக்கிறாங்க. இந்த இதுல பாகிஸ்தான் வந்து அவருக்கு அடைக்கலம் கொடுக்க வேண்டிய தேவை எங்க இருந்து சார் வருது?
பாகிஸ்தான், அதாவது dawood ibrahim நடத்தக்கூடிய அந்த போதை கடத்தல், போதை சாம்ராஜ்யத்தோடைய ஒர்த் வந்து கிட்டத்தட்ட 50ல இருந்து 60,000 கோடி. அதுல கணிசமான அளவுக்கான 30% அளவுக்கான தொகை வந்து பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பான ஐஎஸ்ஐக்கு போகுது.
ஓ.
ஸோ ஐஎஸ்ஐக்கு ஒரு தங்க முட்டையிடும் வார்த்தை தான் வந்து dawood ibrahim. நிச்சயமா அவங்க அதனாலதான் வந்து அவங்க அடைக்கலம் கொடுக்குறாங்க. ரெண்டாவது, இந்தியாவுக்கு எதிராக தாக்குதல் நடத்தி காட்டிய ஒரு மிக முக்கியமான ஆள். 2019 கூட தாவூத் கேங், இன்னைக்கு dawood ibrahim அவங்களோட கூட்டாளிகள் எல்லாருமே இன்னைக்கு வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டு உள்ள இருக்கிறாங்க, இல்ல நாட்டை விட்டு தப்பிச்சு வெளில போயிருக்காங்க, நிறைய பேர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. அப்படி இருந்துமே 2019 ஒரு பிசினஸ் மேன், இந்தியாவை சேர்ந்த ஒரு பெரிய பணக்கார ஒரு பிசினஸ் மேனை வந்து தூக்குறாங்க இவங்க துபாயில. அதற்கு பின்னணியில் இருந்தது dawood ibrahim. அதன் பிறகு தாவூத் இப்ராஹிமுடைய கூட்டாளியா அவனுடைய சித்தப்பா பையன் நினைக்கிறேன், தம்பி பையன் நினைக்கிறேன், அவன் வந்து இதே ஒரு இதை வைத்து அவனுக்கு ஒரு டெல்லியில ஒரு ஆளை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. அவன் வந்து இவங்களுக்கு ரஷ்யால இருந்து ஆயுதம் வாங்கி இந்த கேங்குக்கு கொடுத்ததுக்கான சார்ஜ்ல அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ண பிறகு அந்த குறிப்பிட்ட ஆள் வந்து அப்ரூவர் ஆகலாம், திகார் ஜெயில இருந்து அப்ரூவர் ஆகல. அப்ரூவர் ஆன பிறகு கோர்ட்ல வந்து ஒரு பெயில் அப்ளிகேஷன் போடப்படுது, என்னோட உயிருக்கு த்ரெட் இருக்கு, இந்த தாவூத் கேங் வந்து எனக்கு வந்து த்ரெட் கொடுக்குறாங்கன்ட்டு. ஸோ 93ல dawood ibrahim தப்பிச்சு போனாலும் 2019ல திகார் ஜெயிலுக்குள்ள ஒரு கவர்மெண்ட் அப்ரூவரா இருக்கக்கூடிய ஒரு கைதிக்கே வந்து ஒரு உயிர் பயத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கான வல்லமை இருக்கு அப்படின்னா எந்த அளவுக்கு அவங்க வந்து இன்னும் கண்ட்ரோல் வச்சுட்டு இருக்காங்கன்றதை நம்ம பார்க்கணும். போதைப் பொருள்
நெட்வொர்க் அந்த அளவுக்கு இருந்திருக்கு எல்லா.
கணக்கான பணம் வந்து புழங்குது. கம்போடியா, மெக்சிகோ, ஆப்கானிஸ்தான் இந்த 3 இடம் தான் வந்து போதைப் பொருட்கள் உற்பத்தி செய்வதற்கான மையங்கள், கோல்டன் கிரசன்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த நாடுகள்ல இருக்கக்கூடிய பெரிய பெரிய ட்ரக் கார்ட்டலை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது dawood ibrahim, அவங்களுடைய டி கேங்னு சொல்லக்கூடிய அவங்க தான். அந்த வர காசுக்காக தான் பாகிஸ்தான் வந்து இவ்வளவு வருஷம் ஆதரவு கொடுத்துட்டு இருந்தாங்கன்றதையும் பார்க்க வேண்டியது இருக்கு.
சார், அப்ப அந்த 93 அந்த பாம் பிளாஸ்டுக்கு அப்புறமும் அவர் தொடர்ந்து இந்தியாவோட ராவோட ரேடார்ல தான் இருந்துட்டு இருக்காரா சார்?
ஆமா, ரா மட்டும் இல்ல, ஐபி, ரா போன்ற பல உளவு அமைப்புகள் தொடர்ந்து தேடுதல்ல தான் இருந்தாங்க. பல சந்தர்ப்பங்கள்ல இவரை உயிரோடவோ இல்ல சுட்டு பிடிக்கிறதுக்கோ பல முயற்சிகள் வந்து எடுக்கப்பட்டது. பட் சில பல காரணங்களுக்காக அது வந்து செய்யப்படலை. சில டைம் டிராப் ஆயிடுச்சு, சில டைம் வந்து அதை தோல்வி அடைஞ்சது அப்படின்றத பாக்குறோம். ஸோ நம்மளுடைய இந்தியாவுடைய மோஸ்ட் வாண்டட் டெரரிஸ்ட் அப்படின்ற டாப் மோஸ்ட் லிஸ்ட்ல இருக்கிறது dawood ibrahim தான்.
சார், இப்ப இதை பத்தி பேசிட்டு இருக்கப்ப அவருக்கு வந்து விஷம் கொடுக்கப்பட்டது அப்படின்ற மாதிரியான தகவல் வருது. அதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க? அவருக்கு உண்மையான கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அவர் வந்து நெருங்கணும் அப்படின்னாலே ஒரு 150 நபர்களை தாண்டி தான் போய் அவர் நெருங்க முடியும் அப்படின்லாம் சொல்றாங்க. இந்த விஷயத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? உங்களோட பார்வை?
இந்தியாவுக்கு எதிராக, இந்தியாவுடைய இறையாண்மைக்கு எதிராக செயல்பட்ட தீவிரவாதிகள் மற்றும் தீவிரவாத ஆதரவாளர்கள் பல பேர் வந்து மர்மமான முறையில மர்ம நபர்களால கொல்லப்படுறாங்கன்ற விஷயம் உங்களுக்கு வந்து தெரியும். அது எல்லாமே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 35 பேர் தேடப்படக்கூடிய தீவிரவாதிகள், ஆதரவாளர்கள் வந்து பாகிஸ்தான்லேயே கொல்லப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி யூகேல கண்டா அப்படின்ற ஒரு காலிஸ்தான் தீவிரவாதி திடீர்னு உடல் நிலையில சரியில்லாம போய் வயிற்று கோளாறு பிரச்சனையால ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி அதன் பிறகு வந்து ஒரு extreme form of blood cancer leukaemia வந்து இறந்து போனது ஒரு செய்தியா வந்துச்சு. அது வந்து ஒரு இயற்கை மரணம்னு சொல்லி அவங்களுடைய நீதிமன்றமே அதுல வந்து தீர்ப்பு கொடுத்தாங்க, இதுல வந்து நேச்சுரல் டெத் அப்படின்ட்டு. ஆனா அவருடைய வக்கீல் கூட இருந்த காலிஸ்தான் ஆதரவாளர்கள் இது இந்தியாவுடைய உளவுத்துறை தான் செஞ்சது, இவருக்கு வந்து ஒரு மர்மமான ஒரு பாய்சனை கொடுத்தாங்க, நல்லா தான் இருந்தாரு, அவருடைய ஃபேமிலியில யாருக்குமே கேன்சர் ஹிஸ்டரி கிடையாது, அது சாப்பிட்ட பிறகுதான் வந்து இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள், கவுண்டர் குற்றச்சாட்டுகள் இருக்கும். ஸோ இது சாத்தியமா அப்படின்னா இது இந்திய உளவுத்துறை பண்ணிச்சாலும் நம்ம சொல்ல முடியாது. பட் மர்ம நபர்கள் இதை பண்றதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. dawood ibrahim ஒரு குறிப்பிட்ட அளவு காலம் வந்து கராச்சியில இருந்தாலும் அங்க சுத்தி இருக்கக்கூடிய ஆட்கள் அவங்களாம் வந்து நம்ம வந்து இங்க இருக்கக்கூடிய மர்ம நபர்கள் யாராவது இன்ஃபில்ட்ரேட் பண்ண முடியுது இல்லை போகுதுன்னா ஆயிரம் வழி இருக்குது, பண்ணவே முடியாது. 150 பேர் நீங்க 500 பேர் போட்டாலும் ஒரு வியூகத்தை அமைச்சு அவங்க வந்து பண்ண முடியும் அப்படின்னா பண்ணிருக்கலாம். அப்ப பண்றதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியும்.
ஆனா பட் இதுல வந்து இந்தியாவோட தலையீடு இருக்கா இல்லையா அப்படின்றது அது சீக்ரெட், அது வந்து பிஹைண்ட் the screen தான், அது வந்து வெளிப்படையா சொல்ல முடியாதுல்ல சார்?
இல்ல, இந்தியா இது நம்மளுடைய சட்டப்படி எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட நடவடிக்கைகள்ல ஒரு அரசாங்கம் இறங்கவே இறங்காது. மர்ம நபர்கள் செய்யறாங்க, அவங்க இந்தியாவுக்கு எதிராக இருக்கக்கூடியவங்களை இது பண்றாங்கன்னா நம்ம வந்து ஆக்ட் ஆஃப் கோயின்சிடன்ஸ் கூட எடுத்துட்டு போகலாம். பட் அபிஷியலா ஒரு உளவுத்துறை போய் ஒரு நாட்டுல போய் நம்ம இயங்கக்கூடிய வேலைகள்லாம் நம்ம பண்ண மாட்டோம். பட் இது நீங்க சொன்ன மாதிரி ஹைண்ட்சைட்ல போயிட்டு தான் இருக்கும். இப்ப ஸ்பெயின் நாடு யூரோப்பியன் யூனியன்ல இருக்கு, அமெரிக்கா யூரோப்பியன் யூனியன் இருக்கிறதுலே நட்பான நாடுகள், ஐரோப்பா அமெரிக்கா நட்புன்றது நமக்கு தெரியாது கிடையாது. ஆனாலும் ஸ்பெயின்ல வந்து அமெரிக்க உளவாளிகள் 2 பேரை பிடித்து ஸ்பெயின் அரசாங்கம் தூக்கி உள்ள வைக்கிறாங்க. ஸோ ஒரு ஒரு நாடும் தன்னுடைய தற்காப்புக்காகவும் தன்னுடைய இறையாண்மையை பாதுகாக்கிறதுக்கு பல நடவடிக்கைகள் கவர்ட்டா எடுக்கதான் செய்வாங்க. அதை நம்ம வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது.
சார், குறிப்பா வந்து இப்ப வெளிவந்திருக்கக்கூடிய செய்தியை மாதிரியே 2016ல வந்து அவரோட தசையெல்லாம் செயலிழந்துருச்சு, அவரோட கால்கள் அகற்றப்பட்டுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு செய்திகள் வந்துச்சு. அதை நீங்களும் பார்த்திருப்பீங்க. 19லயும் அவருக்கு வந்து மாரடைப்பு வந்து இறந்துட்டாரு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அவர் கோவிட்ல தாக்கம் பாதிக்கப்பட்டாரு அப்படின்ற மாதிரி தகவல்கள் வந்துச்சு. ஒவ்வொரு வருஷமும் அவர் இறந்துட்டாரு இறந்துட்டாரு அப்படின்ற மாதிரியான தகவல் திட்டமிட்டு கசிய விடப்படுதா சார், இல்ல இதோட பின்னணி என்னவா இருக்கும்?
இல்ல, ஐஎஸ்ஐயோடைய உளவு அமைப்பு இந்த மாதிரியான தகவல்கள்லாம் அடிக்கடி வந்து பண்ணுவாங்க, இந்த மாதிரியான தகவல்களை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. பட் இது வரைக்கும் நடந்த நிகழ்வுக்கும் நேற்று நடந்த நிகழ்வுக்கும் நிறைய டிஃபரன்சஸ் இருக்கு. ஏன்னா நேற்று இந்த தகவல் வரும்போது
சரி, எந்த அடிப்படையில சார் சொல்றீங்க அந்த அந்த வேறுபாடு இருக்கு அப்படின்னு சொல்றீங்களா, டிஃபரெண்ட் இருக்கு அப்படின்னு, அது அது என்ன அடிப்படையில சார்?
இது வரைக்கும் வந்த செய்திகள்ல அவங்களுடைய பொதுமக்கள் எல்லாமே பொது வாழ்க்கை எல்லாமே இயல்பாக தான் இயங்கிட்டு இருந்துச்சு. இந்த ஒரு குறிப்பிட்ட செய்தி வெளியில வரும் பொழுது அங்க இணையதளம் வந்து துண்டிக்கப்படுது. அங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் யாருமே வெளியுலகோட தொடர்பு கொள்ள முடியாம அந்த சமூக ஊடகங்கள், ஃபேஸ்புக், ட்விட்டர் போன்ற எல்லாமே வந்து கிட்டத்தட்ட 12-14 மணி நேரம் வந்து முடக்கி வச்சிருக்காங்க அரசாங்கம். இயற்கை பேரிடரோ இல்ல இப்ப தூத்துக்குடியில் நடக்கிற மாதிரி திருநெல்வேலியில் நடக்கிற மாதிரி இயற்கை பேரிடர் எதுவுமே கிடையாது. அரசாங்கம் வாலண்டரியா அதை வந்து இது பண்ணாங்க. இதை ஏன் பண்ண வேண்டிய, இப்ப ஒரு அரசியல் சூழ்நிலை இருக்கு, ஒரு அசாதாரண சூழ்நிலை இருக்கு, போராட்டம் பெருசா போயிட்டு இருக்கு, அதுக்காக நாங்க வந்து இன்டர்நெட்டை ஷட் டவுன் பண்றோம் அப்படின்னா ஓகே. சாதாரணமா இருக்கக்கூடிய நாள்ல நாடு முழுவதும் இணையதளத்தை வந்து கிட்டத்தட்ட 14 மணி நேரம் முடக்கி வைக்கிறது அப்படின்றது இந்த செய்தி வரும்போது நடக்கும்போது நிச்சயமா இதை வந்து கேள்வி கேட்க தான் செய்வாங்க. ரெண்டாவது, அங்க மூத்த பத்திரிகையாளர்கள், அதாவது அரசாங்கத்துக்கு ஆதரவா இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் 2-3 பேருமே இந்த ஒரு செய்தி வந்துச்சு எங்களால ஊர்ஜிதப்படுத்த முடியல அப்படின்ற செய்தியும், கராச்சியில இருக்கக்கூடிய அந்த ஏரியால அந்த பொதுமக்கள் ஒரு 5 ஆம்புலன்ஸ் வந்து திடீர்னு ராத்திரி ஒரு ரோட மொத்தத்தையும் கிளியர் பண்ணி 5 ஆம்புலன்ஸ்கள் வந்து அங்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு மருத்துவமனை ஆகா கான் அப்படின்ற ஒரு ஹாஸ்பிட்டல், ஆகா கான் ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு பெரிய யாரோ விஐபி கூட்டு போனாங்க அப்படின்றது ஒரு செய்தி வந்திருக்கு.
ஒரு சந்தேகத்தை எழுப்புது.
மூன்றாவது கன்ஃபார்மா அங்க வந்து வரக்கூடிய நியூஸ், அந்த பேஷண்ட் யாருன்னு தெரியல, ஆனா ஒரு முழு தளத்தையுமே மருத்துவமனையோட ஒரு ஃப்ளோரை கம்ப்ளீட்டா வெக்கேட் பண்ணி அங்க வந்து ISI ஆட்களும் பாகிஸ்தானுடைய ராணுவ அதிகாரிகள் மட்டும்தான் இருக்கிறாங்க, வேற யாரையுமே அலோவ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நமக்கு தெரியும், நம்மளுடைய முதல்வர்கள் உடம்பு சரியில்லாத போது அவங்க அந்த தளத்தை கம்ப்ளீட்டா பண்ணுவாங்க, சாதாரண ஆட்களுக்கு பண்ண மாட்டாங்க.
அப்போலோல
அப்படிப்பட்ட நிகழ்வு ஏன் வருது, அந்த நிகழ்வுகள் வரும்போது செய்தி ஏன் வருதுன்றதை பார்க்கணும். இப்ப அவங்களுடைய பிரதமருக்கோ இல்ல அங்க இருக்கக்கூடிய முதல்வர்கள் யாருக்காவதோ இல்ல ஒரு முக்கியமான அதிகாரிகள் அங்க இருக்கக்கூடிய அரசு தலைவர்கள் யாருக்காவது அந்த மாதிரி ஆயிருந்ததுன்னா நிச்சயமா நியூஸ்ல வந்திருக்கும். அப்படி யாருமே இல்லாத விஐபி யாரு, இந்த நியூஸ் வந்து கோஇன்சிடென்ட்லாம் எப்படி வர முடியுன்ற கேள்வி எழுது. ஸோ அதனால சொன்னேன், இது வரைக்கும் வந்த நியூஸ் வேற, இப்ப வரக்கூடிய நியூஸ் அப்படின்றது வேற.
சார், இப்ப சமூக வலைதளங்கள்ல ஒரு ட்வீட் வந்து அந்த பாகிஸ்தான்ல இருந்து வரக்கூடியதை நம்மளால பார்க்க முடியுது சார். பாகிஸ்தான் காப்பாளர் அனுமதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னும், ஒரு வீரமகன் அனுமதிக்கப்பட்டார் அப்படின்ற மாதிரியான செய்திகளும் வரதை பார்க்க முடியுது.
இல்ல
அதாவது ஒரு 250 பேரை 256 பேரை கொன்ன ஒருத்தர், தீவிரவாதியால் அடையாளப்படுத்தப்பட்ட ஒருத்தர், அமெரிக்காவும் தேடிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு அங்க இருக்கவங்க இது மாதிரியான ஒரு நேம் கொடுக்கறது என்ன சார், அரசியல் பின்னணி தான் இருக்குன்னு பாக்குறீங்களா, இல்ல அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதை வந்து ஃபேக்ட் செக் பண்ணாங்க. நேற்று நானே அதை கூட அதை வந்து தப்பா கோட் பண்ணேன். அது ஒரு ஓவர் சைட்.
ஓகே.
அது வந்து போலியான ஒரு செய்தி, ஒரு உருவாக்கப்பட்ட ஒரு டெம்ப்ளேட். அதை வந்து அவங்களோட கேர்டேக்கர் பிரைம் மினிஸ்டர் காக்கர் அவர்கள் போட்ட மாதிரி ஒரு ட்வீட் போட்ட மாதிரி அந்த வந்து யாரோ விஷமிகள் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு தெரியுது. அபிஷியலா அவங்க வந்து சொல்ல முடியாது. அப்படியே இருந்தாலுமே பாகிஸ்தான் அபிஷியலா சொல்ல முடியாது. ஏன்னா இன்னி வரைக்கும் அவங்க வந்து சொல்றது அமெரிக்காட்டையும் சரி இந்தியாட்டையும் சரி, நீங்க தேடக்கூடிய இந்த தீவிரவாதிகள் dawood ibrahim எங்க நாட்டுல இல்ல அப்படின்றத அவங்களோட அபிஷியல் ஸ்டாண்ட்.
மறைக்க தான் விரும்புறாங்க.
ஆமா, எல்லாம் மாட்டிக்குவாங்க அவங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், FATF அப்படின்னு சொல்லக்கூடிய பினான்சியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கு. அந்த அமைப்போட வேலை என்னன்னா, உலக நாடுகள் நேரடியாகவோ இல்ல ப்ராக்சி மூலியமா வேறொரு மூலியமாகவோ மறைமுகமாகவோ தீவிரவாதிகளுக்கு புகலிடமோ அவங்களுக்கு நிதி ஆதரவோ இல்ல அவங்களுடைய அக்கௌண்ட்டை வந்து தங்களுடைய நாட்டுல சுதந்திரமா ஆப்ரேட் பண்றதுக்கு அனுமதிச்சாங்கன்னா அந்த நாட்டுக்கு மேல அவங்க வந்து ஆக்ஷன்ஸ் எடுப்பாங்க. பாகிஸ்தான் வந்து கிரே லிஸ்ட்ல இருந்துச்சு ஒரு 4 வருட காலம். இந்தியாவோட கடும் முயற்சியால அவங்க வந்து கிரே லிஸ்ட்ல வச்சிருந்தோம். அப்ப கிரே லிஸ்ட்ல இருந்தா உங்களுக்கு எந்த ஒரு நிதி உதவியும் கிடைக்காது. தீவிரவாதிகளுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய நாடு அப்படின்றதுனால எந்த முதலீடுகளும் வராது. இன்னைக்கு பாகிஸ்தான் திவாலாகக்கூடிய நிலைமையில இருக்கக்கூடிய நிலைமையில அந்த FATF grey லிஸ்ட்ல இருந்து அவங்க திரும்ப ஒயிட் லிஸ்ட்டுக்கு வந்தாங்க. ஒயிட் லிஸ்ட்டுக்கு வரும்பொழுது இந்தியா கொடுத்த மிக முக்கியமான தீவிரவாதிகளோட லிஸ்ட் ஹஃபீஸ் சயீதா இருக்கட்டும், லஷ்கர் இ தொய்பாவுடைய ஹஃபீஸ் சயீதா இருக்கட்டும், இல்ல ஹிஸ்புல் முஜாஹிதீனோட தலைவர் சையத் சலாவுதீனா இருக்கட்டும், dawood ibrahim, இவங்க எல்லாரும் பேருமே வந்து இருக்கு. இந்திய நீதிமன்றங்களால பல நாடுகளோட நீதிமன்றங்களால தேடப்படக்கூடிய தண்டனையை விட்டு தப்பித்து போகக்கூடிய கைதிகளா இவங்க இருக்கிறாங்க. கன்விக்டட் கிரிமினல்ஸ் இவங்க எல்லாருமே தீவிரவாதிகள். அந்த லிஸ்ட் மேல அவங்க ஆக்ஷன் எடுக்கும் பொழுது பல அப்போ சையத் சலாவுதீனையும் வந்து ஹஃபீஸ் சயீத் வந்து என்ன பண்றாங்கன்னா 31 வருடம் சிறை தண்டனை கொடுக்குறாங்க அவங்க நீதிமன்றம். நான் நீங்க பண்ணது கரெக்டு தான், நாங்க வந்து எங்க சட்டப்படி தண்டிச்சிட்டோம்னு சொல்லிட்டு. ஆனா அந்த 33 வருடம் சிறை தண்டனையை இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஹவுஸ் அரெஸ்ட்னு மாத்தி கொண்டு போயிட்டாங்க. ஆனா dawood ibrahim பொறுத்த வரைக்கும் அவங்க FATFல அந்த கேள்விகள் எழும்பொழுது அவங்க எப்பயுமே சொன்னது எங்க நாட்டுல கிடையாதுன்ட்டு. இது இப்ப திரும்ப இவங்க வந்து எங்க நாட்டுல இருந்தாங்க இறந்துட்டாங்கன்னு இவங்க சொன்னாங்கன்னா திரும்ப அவங்க கிரே லிஸ்ட்ல இல்லாம பிளாக் லிஸ்ட்ல போயிட்டாங்கன்னா நாடே முடிஞ்சு போற கதைக்கு வந்துடும். ஸோ அதனால வந்து அபிஷியலா அவங்க ஒத்துக்க மாட்டாங்க.
பிளாக் லிஸ்ட்னா அது என்ன கேட்டகரி சார்?
நார்த் நீங்க பிளாக் லிஸ்ட்ல போனீங்கன்னா எந்த நாடும் உங்களுக்கு உங்க கூட எந்த ஒரு வர்த்தக தொடர்பும் வச்சுக்க முடியாது. நார்த் கொரியா எப்படி தனிமைப்படுத்தப்பட்டு இன்னைக்கு இருக்குதோ அப்பேற்பட்ட நிலைமைக்கு நீங்க ஒரு உயிர்காக்கும் மருந்துகள் தவிர உங்களால எந்த ஒரு நாடுமே FATF black லிஸ்ட்ல இருக்கக்கூடிய நாடுக்கு கூட வர்த்தகமோ பொருளாதார உறவோ எதுவுமே வச்சுக்க முடியாது. அப்படி வச்சாங்கன்னா அந்த நாட்டுக்குமே பிரச்சனை இல்லை. FATFன்றது ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு அமைப்பு. ஸோ அந்த அமைப்புல இவங்க ஏற்கனவே கிரே லிஸ்ட்ல இருந்து இப்பதான் 4 வருடம் கழித்து ஒயிட் லிஸ்ட்ல வந்தாங்க. ஒயிட் லிஸ்ட்ல வந்த பிறகுதான் இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்டுன்னு சொல்லக்கூடிய IMF ஓட நிதி உதவி வந்து அவங்களுக்கு கிடைக்குது. இப்ப திரும்ப இவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா இது நாள் வரைக்கும் 15 கிட்டத்தட்ட 20 வருட காலம் இல்லைன்னு சொல்லிட்டு 2003ல இருந்து 2020 வரைக்கும் இல்லைன்னு சொல்லிட்டு இப்ப நீங்க ஆமா இருக்கிறாரு இங்கதான் இறந்துட்டாருன்னு நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு இந்த கேஸ் இன்னும் ஸ்ட்ராங்கா போகும். இந்தியா இன்னும் அழுத்தம் கொடுப்பாங்க FATF. இவங்க போய் சொல்றாங்க, இவங்க திரும்ப வந்து கிரே லிஸ்ட்ல போடுங்களா பிளாக் லிஸ்ட்ல போடுங்க அப்படின்ட்டு. அந்த ஒரு காரணத்துக்காக வந்து அவங்க வந்து இல்லைன்னு தான் சொல்லுவாங்க, இல்ல மௌனம் தான் சாதிப்பாங்க.
ஆமா இருக்கிறாருன்னு சொல்ல மாட்டாங்க, இல்ல இறந்தா, இது ரெண்டுமே சொல்ல முடியாது. ஆமா இருக்கிறாருன்னு சொல்ல முடியாது, உயிரோட தான் இருக்கிறாருன்னு சொல்ல முடியாது. ஏன்னா சொன்னா பிரச்சனை.
சார், இறுதியா ஒரு கேள்வி. இப்ப 93ல இருந்து ஒரு உலகத்தையே அச்சுறுத்திட்டு இருந்த, அதுவும் இந்தியாவுக்கு பெரும் பாதிப்பு ஏற்படுத்திட்டு இருந்த dawood ibrahim ஒருவேளை இறந்துட்டாரு அப்படின்ற மாதிரியான செய்திகள் வந்துச்சு அப்படின்னா, இது ஒரு ராணுவ வீரரா எப்படி பாக்குறீங்க? அவரோட நெட்வொர்க் அப்படின்றது, அந்த ஆயுதம் வந்து சர்வதேச அளவுல கடத்துறது அப்படின்னு அந்த ட்ரேட் வந்து கட்டுப்படுத்தப்படுமா சார் அவரோட மரணம் அப்படின்றது?
இல்ல, இந்த மரணத்தை நிச்சயமா வரவேற்கணும். மும்பையில் குறிப்பா மகாராஷ்டிரால ஊடகங்கள் நீங்க யாராவது போய் பேட்டி எடுத்தீங்க, அதுல பாதிக்கப்பட்ட ஒரு சாமானிய மனிதன் பேட்டி எடுத்தீங்கன்னா எல்லாருமே வரவேற்க தான் செய்வாங்க. அப்பாவி மக்களை குண்டு வச்சு கொல்றது அது எந்த காரணத்துக்காகவும் வந்து சரிப்பட்டு அதை வந்து நியாயப்படுத்தவே முடியாது. அது ஒரு வீரமிக்க செயலும் கிடையாது, கோழைத்தனமான செயல். மோதக்கூடியவங்க நீங்க ராணுவத்தோட நேரடியா போய் மோதுங்க, காவல்துறையிடம் மோதுங்க, அது வேற விஷயம். அப்பாவி மக்களை கொல்லிட்டு அதுக்கு ஒரு காரணம் சொல்லி இது பண்றதெல்லாம் வந்து இதுவா இருக்காது. ஸோ நிச்சயமா இவனுடைய மரணம் அந்த நிகழ்ந்த கூடிய இதுல நான் வந்து கண்டிப்பா அது கரெக்டாக தான் நான் சொல்வேன். பட் இதனால இந்த நெட்வொர்க் முடிஞ்சிருமானா முடியாது. ஏன்னா பல நாடுகள் பல அமைப்புகள் இது சம்மந்தப்பட்டிருக்காங்க, கோடிக்கணக்கான பணம் புழங்கக்கூடிய ஒரு இடம் அது. ஸோ இவன் இடத்துக்கு அவனுக்கு அடுத்ததா இருக்கக்கூடிய யக்கூப் மேனனோ டைகர் மேனன் போன்ற ஆட்கள் யாராவது ஒருத்தர் வந்து நிச்சயமா வந்து வருவாங்க. ஆனா அந்த தோய்வு அப்படின்றது இருக்கும், அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்காது. ஏன்னா அந்த அமைப்பு அப்படின்றத தாண்டி அதை வந்து அவ்வளவு சீக்கிரம் முடிய யாருமே விட்டுற மாட்டாங்க. ஏன்னா உலகத்தோடைய போதை கடத்தல் அப்படின்றது ட்ரக் தொழில், இந்த தொழில் இல்லீகலா பண்ற பிசினஸ் வந்து $60 பில்லியன் அதிகமான ஒரு மிகப்பெரிய பணம் குளிக்கக்கூடிய ஒரு தொழில். அதனால அவ்வளவு சீக்கிரம் வந்து அதை வந்து அழிச்சிட முடியாது. அமெரிக்கா ஒரு அண்டை நாடான மெக்சிகோல ஒரு மிகப்பெரிய ஒரு போதைப் பொருட்கள் சாம்ராஜ்யமே அங்க இருக்குது. இவ்வளவு பெரிய வல்லரசான அமெரிக்காவிலே கட்டுப்படுத்த முடிஞ்சதை தவிர அவங்களால அழிக்க முடியாது. அதே மாதிரி இந்த இடத்துல நம்மளால கட்டுப்படுத்த முடியும். அவங்களுடைய ஆணி வேற புடுங்கிறதுக்கான எல்லா வேலையும் நம்ம வந்து அரசாங்கம் பண்ணுவாங்க. பட் முழுவதும் ஒழிக்கிறது அப்படின்றது பிராக்டிக்கலா இது வந்து வாய்ப்பே கிடையாது.
dawood ibrahim பத்தி நிறைய தகவல்களை பகிர்ந்துகிட்டீங்க சார், ரொம்ப நன்றி சார்.
நன்றி பிரதீப், thank you. Jai.